அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று வளர்பிறை சதுர்த்தி விநாயகருக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், நீங்கள் நினைத்த வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு தீபத்தை நாம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வேலை கிடைக்கிறதுக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம வேலை, அது அரசாங்க வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை ப்ரைவேட் ஜாப்பாக இருக்கலாம், எந்த வேலையுமே நம்மளுக்கு ஒரு நல்ல நிரந்தரமான ஒரு வேலை கிடைக்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் அப்படிங்கிறது விநாயகர் தான். அதுவும் நீங்கள் வளர்பிறை சதுர்த்தியில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி விட்டு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தையும் செய்து பாருங்கள், நீங்கள் நினைத்த வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு சிலருக்கு என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஒரு கம்பெனியில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு அந்த வேலை வேணும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அவங்களுடைய ஆசை விருப்பத்தை தாண்டி, இந்த வேலை கிடைச்சா நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், இந்த ஒரு சேல்ரி நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு யோசிப்பாங்க இல்லைங்களா? அப்படி நீங்கள் நினைத்த வேலை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னா இந்த வளர்பிறை சதுர்த்தியை விடவே விடாதீங்க. சரிம்மா, நாங்கள் வளர்பிறை சதுர்த்தியில் பண்ணலை, நாங்கள் இந்த பதிவை லேட்டாக தான் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு புதன்கிழமையுமே இந்த வழிபாட்டை நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரி, இப்போ வேலை கிடைக்கணும்னு தான் இந்த வழிபாட்டை செய்யணுமா? குழந்தை வரம் வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும் அப்படிங்கிறதற்காக இதை செய்யக்கூடாதா அப்படின்னா அதற்கான வழிபாட்டையும் நான் இந்த பதிவில் கடைசியாக சொல்லியிருக்கிறேன். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போது நாம் இந்த நாள் நம்மளுடைய நினைத்த வேலை கிடைக்க வேண்டும், நினைத்த காரியங்கள் நடக்க வேண்டும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் நீங்கள் ஏற்றுங்க. விநாயகர் கோவில் எல்லா ஊர்கள்லையும் இருக்கும் இல்லைங்களா? அப்படிப்பட்ட அந்த விநாயகரை நாம் ரொம்ப ரொம்ப எளிமையாக வழிபாடுகள் செய்யலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தேய்பிறையில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில் விநாயகரை வழிபாடு செய்வாங்க. நம்மளுடைய சங்கடங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர வேண்டும் அப்படின்னு சங்கடகர சதுர்த்தியில் நாம் எப்படி விநாயகரை வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி வளர்பிறை சதுர்த்தியிலையும் நாம் விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். நம்மளுக்கு என்னென்னலாம் வேணுமோ அதையெல்லாம் வளர்பிறை சதுர்த்தியில் செய்யணும் வழிபாடு. எதெல்லாம் வேணான்னு நினைக்கிறோமோ அதை சங்கடகர சதுர்த்தி, தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் நாம் செய்யணும். சரி, இப்போது இன்றைய தினம் நம்மளுக்கு வியாழக்கிழமையோடு வளர்பிறை சதுர்த்தி வருது. இதை குபேர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சதுர்த்தியில் நாம் என்ன தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னா, உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போங்க.
போயிட்டு அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகராக இருந்தால் ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைம்மா எங்களுக்கு சும்மா விநாயகர் கோவில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா பரவாயில்ல. அரச இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த அரச இலையை நீங்கள் மேலிருந்து பறிப்பதை விட அங்கே கீழே விழுந்து கிடக்கும் அந்த இலைகளை ஒரு 2 இலைகள் கிடைத்தால் போதும். அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை ஏற்றிக்கோங்க. இதை அரச இலை தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த அரச இலையை நாம் வந்து விநாயகருக்கு உகந்த இலை அப்படின்னு சொல்கிறோன்னா, இந்த விநாயகர் பெரும்பாலும் விநாயகர் கோவிலை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அரச மரத்தடியில் தான் இருப்பார். நிறைய பேர் குழந்தை வரம் வேண்டி இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகரை காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு 21 முறை வலம் வந்து 48 நாட்கள் இந்த வழிபாட்டை செய்தால் கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் ஒரு அறிவியல் சூட்சமும் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரச மரத்திலிருந்து வரக்கூடிய ஆக்சிஜன் அப்படிங்கிறது பெண்களுடைய கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. அதுவும் அதிகாலையில் கிடைக்கக்கூடிய அந்த ஃப்ரெஷ்ஷான காற்று அந்த பெண் மீது பட்டது அப்படின்னா அந்த கர்ப்பப்பையை வந்து பலப்படுத்தும். அதன் மூலமாக கர்ப்பப்பையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியாகி விரைவிலேயே அவங்களுக்கு குழந்தை வரம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி, இது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இதே கான்செப்ட் தான் இங்கே. அந்த அரச இலையில நாம் தீபம் ஏற்றி அரசாங்க வேலை கிடைக்க வேணும்னு நினச்சாலும் சரி, இல்லை வேற என்ன உங்களுடைய வேண்டுதல்கள், உங்களுடைய இந்த கம்பெனியில் எனக்கு இந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னு ஒரு சிலருக்கு ஆசை இருக்கும், அதுவும் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லைம்மா எங்களுக்கு வேலை சம்மந்தமாக இல்லை, என் குழந்தைக்கு திருமணம் நடக்கணும், என்னுடைய பையனுக்கு பொண்ணு நல்ல வாழ்க்கை துணையாக வந்து அமையணும், இல்லை என் பெண்ணுக்கு குழந்தை வர வேண்டும், அதுக்காக நாங்கள் செய்கிறோம் அப்படின்னா அரச மரத்தடியோடு இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலாக தேர்ந்தெடுத்து அதை 21 முறை வலம் வந்து விநாயகருக்கு தண்ணி ஊற்றி இந்த அரச இலை தீபத்தை ஏற்றி ஒரு தேங்காய் ஒன்று எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டிலேருந்து போகும்போதே ஒரு தேங்காய் ஒன்று வாங்கிட்டு போங்க. அந்த தேங்காயை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த அரச இலை தீபத்தை ஏற்றி விநாயகரை ஒரு முறை வலம் வந்து உங்களுடைய பிரார்த்தனைகள் கோரிக்கைகள் எதுவோ அதை விநாயகர்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த தேங்காயை விநாயகரை நோக்கி நீங்கள் கிழக்கு பக்கமாக நின்று கொண்டு இந்த தேங்காயை கிளாக் வைஸில் 3 முறை, ஆன்டி கிளாக் வைஸில் 3 முறை சுற்றிட்டு அந்த தேங்காயை அந்த விநாயகர் கோவிலில் உடச்சிட்டு செதறு தேங்காயாக போட்டுட்டு அப்படியே நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க.
இதை வந்து வளர்பிறை சதுர்த்தியில் செய்யணும். இது நல்ல அரசாங்க வேலை கிடைக்கணும், இல்லை நாங்கள் நினச்ச வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, இல்லை நல்ல வாழ்க்கை துணை வேண்டும், என் பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை வரம் வேண்டும், இப்படின்னு உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் வேறு எதுவாக இருந்தாலும் இந்த தீபம் ஏற்றி தேங்காயை சுற்றி உடைத்து விட்டு வாருங்கள். இது நீங்கள் நினைத்த வேலையை கொடுக்கும், நீங்கள் நினைத்த காரியத்தை நடத்தி வைக்கும், கடன் பிரச்சனைகள் தீரும். கண்டிப்பாக நம்பிக்கையோட விநாயகர் பெருமானை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு இதை செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். அம்மா நான் இந்த பதிவை ரொம்ப லேட்டாக தான் பார்த்தேன் அப்படிங்கிறவங்க அடுத்து வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியில் இதை செய்யலாம். இல்லையா புதன்கிழமை விநாயகரை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள். அந்த நாளில் கூட நீங்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இது எத்தனை முறை நாம் இந்த வழிபாட்டை செய்யணும் அப்படின்னா ஒரு 5 வாரங்கள் நாம் செய்யணும். இதே மாதிரி 5 வளர்பிறை சதுர்த்தியில் நீங்கள் செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் நினச்ச வேலை உங்களுக்கு கிடைத்தே தீரும். இது வந்து ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது. நிறைய பேர் செஞ்சு பலன் அடைஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். விநாயகர் பெருமான் நீங்கள் நினைத்ததை நடத்தி கொடுப்பார். விநாயகர் பெருமாள் தாங்க ரொம்ப ரொம்ப எளிமையான நாம் வழிபாடு செய்யக்கூடியவர். மஞ்சள் அப்படி ஒரு பிடி பிடிச்சு வச்சிங்கன்னா அவர் விநாயகர் வந்து விடுவார் இல்லையா? அந்த அளவுக்கு விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்ம வழிபாடு செய்யலாம். 2 அருகம்புல் வாங்கி சாத்துங்க, செம்பருத்தி பூக்கள் வாங்கி வையுங்க. அதே மாதிரி பச்சரிசி மாவும் வெல்லமும் கலந்து அந்த விநாயகருக்கு வந்து வச்சுட்டு வாங்க. அதை எறும்புகள் உண்ணும். அப்போ நீங்கள் அன்னதானம் செய்த பலனும் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த காரியங்களும் நடக்கும். கண்டிப்பாக இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.